சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நெடுநாளாக மனதிற்குள் ஒரு ஆசையை வைத்திருக்கிறாய். இதில் சாயப்பாவாகிய நீங்கள் எந்த முடிவை தரப்போகிறீர்கள் என்று நீ கேட்டாய் அல்லவா? அதற்கான உனக்கான பதிலைத்தான் நான் இப்பொழுது தர வந்திருக்கிறேன் என் குழந்தையே. ஆசை என்பது ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமாக இருக்கிறது. எப்படி நிறைவேற்ற முடியும் என்பது எனக்கு மட்டும்தானே தெரியும். நீயோ இப்பொழுதே எனக்கு நிறைவேற்றி தாருங்கள் என்று நீ என்னிடம் கேட்கும் பொழுது என் மனம் இறங்கி என் குழந்தைகளுக்கு இப்பொழுது நிறைவேற்றி கொடுக்க முடியவில்லையே என்ற ஆதங்கம் என்னுள் மனதிற்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, நான் ஒவ்வொரு நாளும் உனக்காகவும் உன் பிரார்த்தனைக்காகவும் தான் நான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எது வந்தாலும் உன் சாயப்பா இருக்கிறார் என்ற முழுமையான நம்பிக்கையை என்னிடம் வைத்திருக்கிறாய். அந்த நம்பிக்கையை நான் ஒரு பொழுதும் வீணடிக்க மாட்டேன். நீ எவ்வளவு சிக்கல்களை கடந்து வந்தாலும் இந்த சாயப்பா துணையோடு தான் வந்திருக்கிறாய் என்பதை நீ ஒரு பொழுதும் மறப்பதில்லை. அது எனக்கு தெரியும். நீ நினைத்த காரியமும் நினைத்த செயலும் வெற்றி அடைவதற்கு தானே இப்படி ஓயாது உழைத்து கொண்டிருக்கிறாய். அப்பா, நான் என்னுடைய முழுமையான முயற்சியை போட்டு விட்டேன். இனி வெற்றியை நீங்கள் தாருங்கள் என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். உறுதியாக சொல்கிறேன், உன் உழைப்பை போட்ட பிறகு மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். அந்த வெற்றி நோக்கில் நீ ஓயாது உழைத்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தைகள் இரவும் பகலும் உழைப்பதை பார்த்து எனக்கே பிரமிப்பாக இருக்கிறது. எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு அவமானங்கள் நீ சந்தித்திருக்கிறாய். அத்தனைக்கும் பதில் சொல்லும் விதமாக உனக்கு நான் விடை கொடுக்கப் போகிறேன். சாயப்பா, நான் எவ்வளவு நாள் இப்படி காத்திருப்பது என்று நீ என்னிடம் கேட்கிறாய். என் அன்பு குழந்தையே, நான் ஒவ்வொரு நாளும் உனக்காகவே உருவாக்கி இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நான் தீங்கு விளைவிப்பேனா என்ன? உனக்கான சோதனையைத்தான் நான் தந்து கொண்டே இருக்கிறேன் என்று என் மீது வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, உன் சோதனையை சாதனையாக்குவது என் பொறுப்பு. என் சாதனையை நீ விரைவில் பார்க்கத்தான் போகிறாய். உன் உள்ளம் மகிழ, உன் இல்லம் மகிழ, உனக்கான மகிழ்ச்சியான செய்தியோடு தான் இனி நான் உன்னை வந்து சந்திக்கப் போகிறேன். என் குழந்தைகள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் தானே எனது ஆசை. அப்படி இருக்கும் என் குழந்தையை நான் எப்படி ஏமாற்றுவேன்? உன்னை ஏமாற்றும் எண்ணம் எனக்கு ஒரு பொழுதும் இல்லை. உன் பிரச்சனைகள் இதோடு முடிவுக்கு வந்து உனக்கான நல்ல செய்தி வரப்போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.